அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிமன்றம் ஞானசேகரனை குற்றவாளியாக அறிவித்து தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஏற்கனவே நாம் அது குறித்து பேசியிருக்கிறோம். நீதிமன்றம் ஞானசேகரனுக்கான தண்டனை என்ன என்பதை வருகிற 2ஆம் தேதி தெரிவிக்கப் போகிறது. இப்போ நீதிமன்றம் ஒரு புறம் தீர்ப்பை வழங்கிவிட்டது, அது இருக்கட்டும், அதுக்குள்ளாடி நம்ம போகலை. இன்னொரு புறம் மக்கள் மன்றம். மக்கள் மன்றத்தில் மிக முக்கியமான ஒரு கேள்வி கடந்த 5 மாத காலமாக வைக்கப்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி ஒவ்வொரு நாளும் இன்று காலை வரைக்கும் தீர்ப்பு வெளியாவதற்கு முன்பு வரைக்கும் ஒரு கேள்வி வைக்கப்பட்டது, யார் அந்த சார் என்கிற கேள்வி. இந்த யார் அந்த சார் என்கிற கேள்வி ஏதோ யாரோ ஒருவருடைய கற்பனையாலோ இல்லை ஏதோ அரசியல் காரணங்களுக்காகவோ கிளப்பப்பட்ட கேள்வி அல்ல. மாறாக இந்த கேள்வி எங்கிருந்து உருவாகிறது என்றால் மாணவியினுடைய புகார், அந்த புகாரின் அடிப்படையில் தான் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அந்த மாணவி தான் புகார் கொடுக்கிறார், ஞானசேகரன் என்னிடம் தவறாக நடந்து கொண்டிருந்த போது அலைபேசியில் பேசினான், ஒரு சார் ஒருவருடன் பேசினான், அந்த சாரோடும் நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடம் சொன்னான் என்று சொல்லி மாணவி கொடுத்த புகார் இருக்கிறது இல்லையா, அந்த புகாரை தொடர்ந்துதான் அப்ப யார் அந்த சார் கண்டுபிடியுங்கள் என்கிற மிக நியாயமான ஒரு கேள்வி எல்லோராலும் எழுப்பப்பட்டது. தீர்ப்பு வெளியானதற்கு பிறகு கூட இப்போது இந்த நொடிப்பொழுது வரைக்கும் கூட அந்த கேள்வி அப்படியே தான் இருக்கிறது. யார் அந்த சார், அந்த சார் என்னதான் ஆனார் என்கிற கேள்வி. இது ஒருபுறம் இருக்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இந்த தீர்ப்பு குறித்து ஒரு பதிவு போடுறாரு. என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வழக்கை துரிதமாக நடத்தி 5 மாதத்தில் நீதியை பெற்று தந்துள்ளது நமது காவல்துறை. விசாரணை அதிகாரிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் மாண்பமை நீதிமன்றத்துக்கும் நன்றி. காவல்துறையினரிடம் நான் தொடர்ந்து கூறுவது, குற்றம் நடக்கக்கூடாது, நடந்தால் எந்த குற்றவாளியும் தப்பக்கூடாது, விசாரணையை துரிதமாக நடத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும். குற்றங்களின் கூடாரமாக அன்று அரசை நடத்தி இன்று அவதூறுகளை அள்ளி தெளித்து மலிவான அரசியல் செய்ய துடித்த எதிர்க்கட்சியினரின் எண்ணத்தை தவிடு பொடி ஆக்கி உள்ளோம். சட்ட நீதியையும் பெண்கள் பாதுகாப்பையும் என்னாலும் உறுதி செய்வோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த வழக்கில் ஞானசேகரனுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுத்தது நமது காவல்துறை, அதாவது இந்த வழக்கை சிறப்பாக நமது காவல்துறை நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றார்.
இதை எழுதுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது மனசாட்சியோட ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை எழுதினாரா? மானம், ரோசம், சூடு, சொரண, வெட்கம் இதில் ஏதாவது கொஞ்சமாவது இருக்கக்கூடிய எந்த நபராலும் இதை எழுத முடியாது. ஏனென்றால் இந்த வழக்கை ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான காவல்துறை எப்படி நடத்தியது என்பது எல்லோருக்குமே தெரியும். நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நடத்தியது நீதிமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு தானே தவிர ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அல்ல. இவருடைய காவல்துறையை நீதிமன்றம் கண்டித்தது. உங்களுடைய செயல்பாடே சரியில்லை, என்னங்க நீங்க விசாரணை செய்றீங்க? காவல் ஆணையர் அவர் பாட்டுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. வழக்கினுடைய ஆரம்பத்திலேயே ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என்று இவர் சொல்றார். எப்படி வழக்கு விசாரணை முடிவடைவதற்கு முன்பே ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி என்கிற முடிவுக்கு எப்படி காவல் ஆணையர் வருவார்? அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மாணவிக்கு எஃப்ஐஆரை கசிய விட்டார்கள் இல்லையா? எஃப்ஐஆரை கசிய விட்ட காரணத்திற்காக அந்த மாணவிக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததற்கு காரணம் இவர் தலைமையிலான காவல்துறையினுடைய தவறான செயல்பாடு. இதெல்லாம் அப்படியே மக்கள் மறந்திருப்பார்கள் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிருப்பார் போல இருக்கு. உங்க காவல்துறையே இதை செய்ய வேண்டாம், நீங்க செஞ்சதெல்லாம் போதும், பாதிக்கப்பட்ட பெண் மீதே குற்றம் சாட்டக்கூடிய வகையில் உங்களுடைய எஃப்ஐஆர் இருக்கிறது, இப்படிதான் நீங்க எஃப்ஐஆர் எழுதுவீர்களா என்று சொல்லி அந்த வழக்கில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதை கூட நீதிமன்றம் கண்டித்தது. இந்த வழக்கில் இவர் சொல்லக்கூடிய காவல்துறை, இவர் நமது காவல்துறை என்று சொல்கிறார் இல்லையா ஐயா ஸ்டாலின் அவர்கள், காவல்துறை மீது நமக்கு மதிப்பும் மாண்பும் மரியாதை எல்லாம் உண்டு, அது வேறு செய்தி. ஆனால் இந்த வழக்கை காவல்துறை அணுகிய விதம் எல்லோருக்குமே தெரியும். இந்த காவல்துறை எஃப்ஐஆர்லேயே மாணவியை குற்றம் சாட்டக்கூடிய விதத்தில் செயல்பட்டிருக்கு. அப்ப அதனால்தான் நீங்க இந்த வழக்கை விசாரித்ததே போதும், நாங்களே புதிதாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட, தமிழ்நாட்டை சாராத 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை நாங்கள் உருவாக்குகிறோம். அந்த சிறப்பு புலனாய்வு குழு இனிமேல் இந்த வழக்கை நடத்தும் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசின் கீழ் இயங்கக்கூடிய இவருடைய காவல்துறையை கண்டித்துவிட்டு விமர்சித்துவிட்டு நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கியது. அந்த சிறப்பு புலனாய்வு குழு தான் இந்த வழக்கை நடத்தியது. இப்ப அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்படி சொந்தம் கொண்டாடலாம்? அப்ப சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் நீங்கள் தலையிட்டீர்களா?
நீங்க தலையிட்டீர்களா? உங்களுடைய தலையீடு ஏதாவது இருந்ததா? உங்களுடைய தலையீடு எதுவும் இருக்கக்கூடாது என்று தானே நீதிமன்றம் தனியாக சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கியது. அப்ப அந்த விசாரணையை அவர்களுடைய நடவடிக்கைக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடுகிறீர்கள் என்றால் அப்ப நீங்க அதுல என்ன ரோல் பிளே பண்ணீங்கிற பெரிய கேள்வி இருக்கிறதா இல்லையா? அடுத்து இன்னொன்று சொல்லியிருந்தார் இல்லையா, காவல்துறையினரிடம் நான் தொடர்ந்து கூறுவது குற்றம் நடக்கக்கூடாது, நடந்தால் எந்த குற்றவாளியும் தப்பக்கூடாது. 2 பாயிண்ட் இருக்கு. குற்றம் நடக்கக்கூடாது, நடந்துடுச்சே. முதல்ல இந்த குற்றம் எப்படி நடந்தது? ஞானசேகரன் சாதாரண ஆள் இல்லைங்க, பல வழக்குகள் அவன் மீது இருக்கிறது, குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறது, திருட்டு வழக்கு இருக்கு, ஆள் கடத்தல் வழக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படிங்க தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு உள்ளாடி போயிட்டு போயிட்டு வர முடியும்? அடிக்கடி போறானாங்க இவன். அன்றைக்கு முதல் முறை அல்ல, இவன் அங்க போறதை வந்து வாடிக்கையாகவே வைத்திருந்தானாம் ஞானசேகரன். அப்ப இது எப்படி நம்ம பார்ப்பது? ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்துக்கு உள்ளாடி இது மாதிரி ஒரு அக்யூஸ்டு, ஒரு திருட்டு பைய, சாதாரணமாக மற்ற மக்கள் பெற்றோர்கள் போவாங்க, அந்த மாணவிகளுடைய மாணவர்களுடைய உறவினர்கள் போயிட்டு வருவாங்க, அது வந்து இயல்பான ஒன்று தான். நீங்கள் வந்து அது ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டி, அது யார் வேணாலும் போகலாம், ஒரு பொதுவான இடம் என்று இவர்கள் சொன்னாலும், அப்போ இப்படிப்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு தான் இங்கே பாதுகாப்பு இருக்கிறதா என்கிற பெரிய கேள்வி இருக்கிறதா இல்லையா? முதல்ல இந்த ஞானசேகரன் எப்படி இங்கே நடமாடுவான் சுதந்திரமா? இத்தனை வழக்குகள் வைத்து விட்டு, இவ்வளவு திருட்டு வழக்கு, இவ்வளவு வழக்குகள் அவன் மீது இருக்கிறது, குண்டாசில் வந்த ஒருவனை காவல்துறை கண்காணிக்காதா? குற்றமே நடக்கக்கூடாது என்று காவல்துறைக்கு சொல்லியிருக்கிறீங்களா? இதுதான் குற்றமே நடக்காமல் இருக்கக்கூடிய விதமா? குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை படைப்புவதுதான் காவல்துறையின் வேலை. ஆனால் உங்களுடைய ஆட்சியின் கீழ் காவல்துறை அப்படி செயல்படுகிறதா? அப்படி செயல்பட்டிருந்ததென்றால் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காதே. இவன் இந்த அக்யூஸ்டை, இந்த ரவுடி பயல அப்போவே காவல்துறை கண்காணித்து சரியாக நடவடிக்கை எடுத்திருந்ததென்றால் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. சரி, தவறு நடந்துடுச்சு, நடக்க விட்டுட்டீங்க. சரி, அடுத்தது நடந்த தவறுக்கு ஞானசேகரனை கைது செஞ்சீங்க. சரி, எதுக்கு வெளியே விட்டீங்க உடனே? அன்னைக்கு எதுக்கு இங்க வெளியே விட்டீங்க? வெளியே விட்டுட்டு அடுத்த நாள் திரும்ப கைது பண்ணீங்க. என்ன காரணத்திற்காக ஞானசேகரனை முதலில் வெளியே விட்டீர்கள்? யாருடைய பரிந்துரையின் பேரில் ஞானசேகரன் வெளியே விடப்பட்டான்? அடுத்து எதற்காக எப்படி மறுபடியும் கைது செய்யப்பட்டான்? இந்த கேள்விக்கான பதில் சொல்லணுமா இல்லையா? இந்த கேள்விக்கான பதில்லாம் எதுவுமே வராது. அந்த நேரத்தில் ஒரு தகவல் பலராலும் பேசப்பட்டது, பல ஊடகங்களிலும் செய்திகள் வெளியானது. என்னன்னா, ஞானசேகரனுடைய அலைபேசியை வந்து காவல்துறை பார்த்து அதில் வந்து காணொலிகள் எதுவும் இல்லை என்கிற காரணத்திற்காகத்தான் ஞானசேகரன் திரும்ப வந்து அவனை வெளியே விட்டதாகவும் தகவல் எல்லாம் வெளியானது. இப்போ இதில் ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான செய்தி, ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் ஞானசேகரனிடம் கைப்பற்றப்பட்ட அந்த அலைபேசியில் ஒரு காணொலி, ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காணொலி இருந்ததாம். அந்த காணொலியின் அடிப்படையில் தான் ஞானசேகரன் வந்து குற்றவாளி என்று நிரூபணமானது போன்று அவர் சில செய்திகளெல்லாம் அவர் வந்து பேசுறார், மேலோட்டமாக சில கருத்துக்கள் எல்லாம் சொன்னார். அப்போ ஞானசேகரனுடைய அலைபேசி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக இந்த வழக்கில் இருக்கிறது. அப்போ அது சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவது சைபர் கிரைம் காவல்துறையினுடைய முக்கியமான பங்கா இல்லையா? அப்போ இந்த சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து சைபர் கிரைம் டிஎஸ்பி ராகவேந்திரன் என்பவர் வெளியே வந்தார் தெரியுமா? அவர் வந்து வெளியே வந்தபோது அதிக அளவிலே ஊடகங்களில் வெளியே வந்த செய்தி என்ன அப்படின்னா, அவரை இந்த வழக்கில் சரியாக செயல்பட விடலை, என்ன சுதந்திரமாக செயல்பட விடவில்லை, எனக்கு அழுத்தம் தருகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்து அவர் அந்த குழுவிலிருந்து வெளியேறியதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. அதை தொடர்ந்து காவல்துறை தரப்பில் அதை மறுத்தாங்க. இல்லை, அவருக்கு வந்து தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி அவர் கடிதம் எழுதியதாக செய்தியெல்லாம் வந்துச்சு. அதுல எது உண்மையான செய்தின்னு நமக்கு தெரியல. இப்படிதான் வரும், முதல்ல ஒரு செய்தி வரும், அப்புறமா இன்னொரு செய்தி வரும், கடைசியில் உண்மை எது என்று தெரியாது. இப்படிதான் சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணையில் மாணவி அந்த சார் ஒருவர் இருப்பதை உறுதிப்படுத்தினார், மறுபடியும் வாக்குமூலம் கொடுத்தார் என்று ஊடகங்கள் எல்லாம் செய்தி வருது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வருது, இல்லை சிறப்பு புலனாய்வு குழுவை சார்ந்த யாருமே அப்படி தகவல் எல்லாம் தெரிவிக்கவில்லை, அந்த செய்தி வந்து அடிப்படை ஆதாரமற்ற செய்தி என்று சொல்லி காவல்துறை தரப்பிலிருந்து வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழு தரப்பிலிருந்து அது வரல. அப்ப அதுலயும் உண்மை என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. அப்ப தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்குல முன்னுக்கு பின் முரணான தகவல்களும் செய்திகளும் வந்து அது மக்களை குழப்ப நிலையிலேயே வைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருந்து வருகிறது. அந்த வழக்கறிஞர் சொன்ன கருத்து அப்படிங்கிறது வந்து இப்ப சொல்றாரு, எப்போ தீர்ப்பு வெளியானதற்கு பிறகு. ஆனால் இதை சம்பவம் நடந்த ஒரு சில தினங்களிலேயே காவல் ஆணையர் அருண் அவர்கள் சொல்லிட்டார். அவர் அப்பவே விசாரணையெல்லாம் முடித்து விட்டார். முடித்து விட்டு தான் அவர் என்ன சொன்னார், ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்பது போன்று அவர் சொல்றாரு. அதைத்தான் நீதிமன்றம் கண்டித்தது. அப்ப அன்றைக்கே இவர்கள் இந்த முடிவை எடுத்து விட்டார்களா? ஞானசேகரன் மட்டும்தான் இதில் குற்றவாளியாக இருக்க வேண்டும் என்கிற முடிவை எடுத்து விட்டார்களா? அதனால்தான் ஞானசேகரனை மட்டுமே மையப்படுத்தி இந்த வழக்கு நகர்ந்ததா? இந்த சந்தேகங்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே இன்று முழுக்க இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக, பேசு பொருளாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆரம்பத்திலிருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஞானசேகரன் என்கிற தனிநபரை சுற்றி மட்டுமே நகர்ந்தது. இந்த சம்பவம் நடந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஞானசேகரன், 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 ஞானசேகரனை சுற்றி தான் செய்திகள். ஞானசேகரனுடைய பின்புலம், அவனுக்கு இருக்கக்கூடிய மற்ற வழக்குகள் எல்லாமே ஞானசேகரன், ஞானசேகரன். அந்த சார் குறித்து எந்த விதமான நகருமே இல்லை. இப்போ இதில் ஞானசேகரன் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோடு நெருக்கமாக நிற்கக்கூடிய புகைப்படங்கள் வருகிறது. ஞானசேகரனுடைய இல்லத்தில் மா சுப்பிரமணியன் அவர்கள் பிரியாணி சாப்பிட்டதாக எல்லாம் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. அந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்தது. ஞானசேகரனோடு மா சுப்பிரமணியன் அவர்கள் நெருக்கமாக இருந்த காட்சிகள் நிறைய சமூக வலைதளங்களில் வலம் வந்தது. அது மட்டுமல்லாமல் ஞானசேகரன் மா சுப்பிரமணியன் அவர்களுக்காக தேர்தல் வேலை செய்த காட்சிகள், திமுக கூட்டங்கள் எல்லாம் அவன் கலந்து கொண்ட காட்சிகள் எல்லாமே இருக்கு. அப்ப அந்த சார் யார்? மா சுப்பிரமணியன் தான் அந்த சாரா என்கிற கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டது. ஒரு பேரளவுக்காவது மா சுப்பிரமணியன் அவர்களை விசாரித்திருக்கலாம் என்கிற கருத்துக்களை இன்றைக்கு மக்கள் முன்வைக்கிறார்கள். இவ்வளவு சந்தேகம் இருக்கு இல்லைங்க. அவன் திமுகவினுடைய ஒரு அனுதாபி என்று சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அவன் திமுகவினுடைய முக்கியமான நபர்களோடு தொடர்பில் இருக்கிறான். இப்ப இதுல சார் ஒருவர் இருக்கிறார் என்கிற சந்தேகமும் இருக்கிறது. அப்ப ஞானசேகரன் ஒரு அரசியல் பின்புலத்தோடு இருக்கிறான். அப்ப இந்த குற்றத்தில், இந்த சம்பவத்தில் திமுகவை சார்ந்த யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்கிற கருத்துகள் ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. இப்போது வரைக்கும் அந்த கேள்விகள், அது குறித்த விவாதங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே அப்படி ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. அப்போ இந்த வழக்கில் அவ்வளவு சந்தேகங்கள், அவ்வளவு கேள்விகள், அவ்வளவு முரண்பாடுகள், நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புகள் இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாத்தையும் மூடி மறைச்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, அது அவருக்கு கிடைத்த வெற்றி போன்று இதை பேசுகிறார். எப்படி பார்ப்பது இதை? நம்ம சிறப்பு புலனாய்வு குழு உருவாக்கப்படுவதற்கு முன்பே சரியான முறையில் இவர்கள் இந்த வழக்கை நடத்தியிருந்தார்கள் என்றால், அந்த எஃப்ஐஆர் சரியான முறையில் எழுதப்பட்டிருந்தது என்றால், அந்த மாணவியினுடைய அடையாளம் வெளியே வராமல் இருந்ததென்றால் பாராட்டி இருக்கலாம். நீங்க மாணவியினுடைய அடையாளத்தையே வெளியே விட்டுட்டு பெருமை பேசிட்டு இருக்கிறீங்க. வெட்கமா இல்லையா? வெட்கமா இல்லையா? ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார், அவருடைய அடையாளத்தை கூட உங்களால் பாதுகாக்க முடியல. நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறீங்க. ஸ்டிக்கர் உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலே இருக்கிறது. போக்சோ வழக்கு, பாலியல் சார்ந்த வழக்குகள், தீவிரவாத வழக்குகள், இதிலெல்லாம் எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்யாமல் தவிர்க்கலாம் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி இருந்தாலே இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்காது, மாணவியினுடைய அடையாளம் வெளியே வந்திருக்காது. ஒரு மிக முக்கியமான சென்சிட்டிவான ஒரு வழக்கில் பெண்களின் பாதுகாவலன் நாங்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய அடையாளத்தையே பாதுகாக்க முடியலை. நீங்க எல்லாம் பேசலாமா? நம்ம எதை பேசினாலும் மக்கள் நம்புவாங்க. ஊடகம் நம்மிடம் இருக்கிறது, நம்மிடம் சில ஊடகங்கள் இருக்கிறது, அந்த ஊடகங்கள் நம்மை பாதுகாக்கும். நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாவற்றையும் மக்கள் மத்தியில் அவர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று சொல்லி பொய்களை நீங்கள் பரப்பினீர்கள் என்றால், பொய்யான கருத்துக்களை எழுதினீர்கள், பேசினீர்கள் என்றால் அது அத்தனையும் மக்கள் மன்றத்தில் உடைத்து நொறுக்கப்படும். அதிலும் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் இந்த ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை சொந்தம் கொண்டாடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துளி அளவு கூட அருகதை இல்லை. இந்த வழக்கை ஆரம்பத்திலேயே மூடி மறைத்து விடலாம் என்று நீங்கள் பார்த்தீர்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு நீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிட்ட ஒரே காரணத்தால் தான் ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. இந்த வழக்கை நீதிமன்றம் தலையிடாமல் நீங்களே நடத்தியிருந்தா ஞானசேகரன் வெளியே வந்திருப்பான். அன்னைக்கு காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்தான் இல்லையா, வெளியே விட்டீங்க இல்லையா, அதே போன்று வழக்கிலிருந்தே வெளியே விட்டிருப்பீர்கள்.
அதான் நடந்திருக்கும். நல்ல வேளையாக நீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கை தாமாக விசாரணைக்காக எடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்த காரணத்தால் ஞானசேகரனுக்கு தண்டனை பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா, மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, யார் அந்த சார் என்கிற சந்தேகம் இருக்கிறது, கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான விடையை கொடுங்கள். அந்த சார் யார் என்பதை மக்கள் மன்றத்தில் சொல்லுங்கள். மக்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அந்த சாரை கண்டுபிடித்து கொடுங்கள். இதுதான் மக்கள் உங்களை நோக்கி எழுப்பக்கூடிய கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் என்றால் பேசுங்கள். அதை விட்டுட்டு சும்மா ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இது 2011 இல்லை, 2025 சமூக வலைதளங்களின் காலம். சும்மா போகிற போக்கில் பொய்யை அள்ளி வீசிட்டு போகலாம்னா அத்தனை பொய்களுக்கும் உங்களுக்கு பதிலடி கொடுக்கப்படும். உங்களை மக்கள் மன்றத்தில் மக்களை அம்பலப்படுத்துவார்கள்.